Tamil பேசுகின்ற உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில ஒரு காணி பகுதி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இது யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில சரியா எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது, இந்த காணியினுடைய விலை எவ்வளவு, இதுல மொத்தம் எத்தனை பரப்புகள் அமைஞ்சிருக்குது, இந்த காணியை வாங்க வேணும்னு சொன்னா நாங்கள் யாரை தொடர்பு கொள்ள வேணும் என்ற விவரங்கள் உட்பட எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணொலிக்குள்ளே இருக்குது. ஆகவே காணொலியை முழுமையா பாருங்க. நீங்க இந்த காணொலியை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு காணொலியை முழுமையா பாருங்க. இப்ப வாங்க நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை சந்தியில நிற்கிறோம். இந்த சந்தியில இருந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு போகின்ற பிரதான வீதியினூடாக நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரம் நாங்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது ரயில் கடவை ஒன்று வரும். அந்த கடவையை நாங்கள் கடந்த உடனே அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாரியம்மன் கோயில் வரும். இந்த கோயிலுக்கு பக்கத்தாலேயே இடதுகை பக்கத்துல ஒரு பாதை ஒன்று திரும்புது பாருங்க. இந்த பாதையால திரும்பி ஒரு 700 மீட்டர் தூரம் நாங்கள் போனோம்னு சொன்னா இந்த காணி வந்துடும். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம்தான் இந்த தெல்லிப்பளை கிராமம். இது யாழ்ப்பாண நகரிலிருந்து 15 கிலோமீட்டர் வடக்கே அமைந்துள்ளது. இது வலிகாமம் வடக்கில் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஒரு கிராமமாகும். இவ்வூரின் வடக்கு எல்லையில் மாவட்டபுரம், வீமன்காமம், வருத்தலைவிளான் ஆகிய ஊர்களும், கிழக்கு எல்லையில் கட்டுவன், ஏழாலை ஆகிய ஊர்களும், தெற்கில் மல்லாகம், ஏழாலை ஆகிய ஊர்களும், மேற்கில் அளவெட்டி, பன்னாலை எனும் ஊர்களும் அமைந்துள்ளன. யாழ்ப்பாண நகரிலிருந்து தொடங்கும் காங்கேசன்துறை வீதியும் இவ்வூரின் வழியாகவே செல்கிறது. இப்படியே இந்த பாதையால நாங்கள் நேராக போய்கொண்டிருக்கும் போது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வலதுகை பக்கத்தில் ஒரு பாதை ஒன்று திரும்பும். இந்த பாதைக்கு நேர் எதிராக வேலாயுதம் புள்ளை ஞாபகார்த்த சனசமூக நிலையம் என்று சொல்லி ஒரு சனசமூக நிலையம் ஒன்று இருக்கு. அந்த நிலையத்துக்கு நேர் எதிராகத்தான் இந்த பாதை திரும்புது. இந்த காபட் பாதையால ஒரு 300 மீட்டர் தூரம் போனோம்னு சொன்னா இந்த காணி வந்துடும். இந்த காபட் பாதையால நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரம் போய்கொண்டிருக்கும் பொழுது திருப்பியும் பார்த்தீங்கன்னு சொன்னா வலதுகை பக்கத்தால ஒரு பாதை ஒன்று திரும்பும். இந்த பாதையிலிருந்து ஒரு 30 மீட்டர் தூரத்துல இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காபட் வீதிக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி அமைஞ்சிருக்குது. இதுதான் நாங்கள் பார்க்க வந்த இந்த காணி இந்த காணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 35 பரப்புகள் வந்து இதில் வந்து மொத்தம் இருக்குது. அதில் வந்து 2 பரப்புகளாக, 3 பரப்புகளாக, 4 மற்றும் 5, 6 பரப்புகளாக இந்த காணி துண்டுகள் வந்து பிரிக்கப்பட்ட நிலையில வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காணிக்கான பொதுவான பாதைகளும் வந்து தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் மிகவும் அழகான செம்மண் தரை வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லை, நன்னீர் கிணறுகள் அமைப்பதற்கான வளங்களும் வந்து இங்கு வந்து காணப்படுகிறது. இந்த காணியை சுற்றி குடிமனைகள் இருக்கிறதால நீங்கள் விரும்பிய மாதிரி அழகான ஒரு கனவு இல்லத்தை கூட அமைத்து கொள்ள முடியும். இந்த காணிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதான பாதையாக 2 பக்கங்களுமே வந்து பாதைகள் இருக்குது. காணியை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகளும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெல்லிப்பளை சந்தி, தெல்லிப்பளை வைத்தியசாலை பேருந்து நிலையம், யூனியன் கல்லூரி, மகாஜனா கல்லூரி, லங்கா எரிபொருள் நிரப்பு நிலையம், தெல்லிப்பளை பொதுச்சந்தை, தெல்லிப்பளை ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் ஆலயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியில இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரங்களுக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. இவ்வாறு எல்லா வசதிகளையும் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 லட்சம், அதாவது முன்னுக்கு இருக்கின்ற பகுதி துண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 லட்சமாகவும், நடுத்துண்டுகள் மற்றும் கடைசியாக இருக்கின்ற துண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 லட்சமாகவும் இருக்கிறது. இது வந்து நீங்கள் வந்து பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து அவர்களோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் உறவுகளே இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தரேன். நீங்கள் வந்து அவர்களோடையே கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இது போன்று உங்களுடைய காணிகள் மற்றும் வீடுகள், வயல்கள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து விற்பனை செய்ய வேணும்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். ஆகவே இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கத்தையும் உங்களுக்கு தாரன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் வந்து விளம்பரம் செய்து நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ள முடியும். முக்கியமாக வந்து மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. வடக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக வந்து நான் காணிகள் போட்டுக்கொண்டிருக்கிறேன். உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் வந்து நான் நேரடியாகவே தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. ஃபேஸ்புக் பேஜும் வந்து Engalnilam இருக்கு, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. டிக்டாக்லையும் வந்து Engalnilam அப்படின்னு சொல்லியிருக்கு, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.